திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில். திருப்பதி ஏழுமலையான் கோயில் ஆழ்வார்களின் மங்களாசனம் செய்யப்பட்டு நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆந்திர மாநிலத்தில் திருப்பதி மாவட்டத்தில் திருப்பதி ஊரில் இத்தலம் அமைந்துள்ளது. சேஷத்திரி, கருடத்திரி, நீலாத்திரி, அஞ்சலாத்திரி, நாராயணாத்திரி, வெங்கடத்திரி என ஏழு மலைகள் சூழ்ந்த இடத்தில் இருப்பதால் இத்தலம் ஏழுமலை என்றும் இத்தலத்தின் மூலவர் ஏழுமலையான் என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தின் மூலவர் வெங்கடாஜலபதி என்றும் வெங்கடன் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் பத்மாவதி அம்மையார் ஆவார். வெங்கடாத்திரி மலை முப்பத்தி ரெண்டு அடி உயரமும் பத்து புள்ளி முப்பத்தி மூன்று சதுர மைல்கள் கொண்டதாக திகழ்கிறது. இத்தலத்தில் லட்டு பிரசாதமாக தரப்படுகிறது. இந்த லட்டு புவிசார் குறியீட்டை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. முடி செலுத்துவது பக்தர்களின் வேண்டுதலாக இருக்கிறது. இத்தலம் இந்தியாவில் அதிக வருமானத்தை தரக்கூடிய தலமாக திகழ்கிறது. சந்திரகிரி நாட்டின் அரசனான ஆகாசராஜர் என்பவர் ஆண்டு வந்தார். அவளின் மகளான பத்மாவதிக்கும் சீனிவாசருக்கும் மணம் செய்து வைக்க வகுலாதேவி என்றாள். இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு சீனிவாசர் குபேரனிடம் கடன் வாங்கினார் என்றும் வரலாறுகள் தெரிவிக்கின்றன. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ஏழாம் நூற்றாண்டில் இருந்த பல்லவன், சோழன், பாண்டியன், சாளுக்கியன் மற்றும் விஜயநகர மன்னர்களின் கல்வெட்டுகளின் மூலம் அறிய முடிகிறது. இக்கோயிலை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நிர்வாகம் செய்து வருகிறது. இக்கோயிலில் மூன்று பிரகாரங்களும் ராஜ கோபுரங்களும் கொண்டதாக இருக்கிறது. இக்கோயிலில் உள்ள ரங்க மண்டபம் அந்நியர்களின் தாக்குதலில் இருந்து ரங்கநாதர் கோயிலை காக்க ரங்கநாதரை திருப்பதியில் இருந்து கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. சம்பங்கி பிரதட்சணம் எனப்படுகிறது. இதில் கிருஷ்ணதேவராயர் மண்டபம், பிரத்திம மண்டபம், ரங்கராயர் மண்டபம், திருமலையார் மண்டபம், துவஸ்தம்ப மண்டபம், நரசிம்மர் மண்டபம் ஆகியவை காணப்படுகின்றன. விமான பிரதட்சண பிரகாரம் என்பது இரண்டாவது பிரகாரமாகும். இதில் கல்யாண மண்டபம், விமானம், வெங்கடேஸ்வரர் ஸ்தனவ மண்டபம், சயன மண்டபம், ஆனந்த நிலையையும் மற்றும் கர்ப்ப கிரகமும் ஆகியவை இங்கு உள்ளன. மூன்றாவது பிரகாரம் வைகுண்ட பிரகாரம் ஆகும். இது ஆண்டுக்கு ஒரு முறை வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் திறக்கப்படக்கூடியதாக இருக்கிறது.
மூலவரான வெங்கடாஜலபதி நின்ற கோலத்தில் இருப்பவர். இவரை ஏழுமலையான், திருவேங்கடமுடையான், வெங்கடநாதர், வெங்கடாஜலபதி, வெங்கடேசன், வெங்கடேஸ்வரன், கோவிந்தன், சீனிவாசன், பாலாஜி என பல பெயர்களில் அழைக்கக்கூடியவராக இருக்கிறார் திருமால். மூன்றாவது பிரகாரத்தில் விஸ்வசேனர் சன்னதி அமைந்திருக்கிறது. இவர் நான்கு கரங்களுடன் சங்கு சக்கரம் கொண்டு திருமாலை போன்று காணப்படக்கூடியவராக இருப்பார். இவர் சிவ ஆலயங்களில் இருக்கும் சண்டிகேஸ்வரரை போன்றவர். திருமாலுக்கு சமர்ப்பிக்கப்படும் மாலைகளும் பிரசாதங்களும் விஸ்வசேனருக்கும் சமர்ப்பிக்கப்படுகின்றன. இங்கு ரங்கராயர் மண்டபம், கிருஷ்ணதேவராயர் மண்டபம், திருமலையாயர் மண்டபம், ஜனாய மண்டபம், திருமாமணி மண்டபம், உண்டியல் மண்டபம், பரகமணி மண்டபம் என்று பல மண்டபங்கள் இதில் இருக்கின்றன. திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோயில் நடைபாதையானது மிகவும் சிறப்பு மிகுந்ததாகவே கூறப்படுகிறது. இப்பாதையில் கீழ்த்திருப்பதியில் இருந்து தொடங்கி இப்பாதையில் இருபுறமும் ஆழ்வார்களின் சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. அலிபிரி பகுதியில் கருடாழ்வாரும் கபில தீர்த்தமும் அமைந்துள்ளன. இதனை கடந்து செல்கையில் ஆஞ்சநேயர் சிலையும் முழங்கால் முடிச்சு, காளி கோபுரம் போன்ற இடங்கள் இங்கு காணப்படுகின்றன. அடுத்து மலைக்கோயிலும் காணப்படுகிறது. இது ஆதியில் பிரதான வழியாக இருந்துள்ளது. நடைபாதையில் வருகின்ற பக்தர்கள் தர்ம தரிசனமும் தங்கும் இடமும் இலவசமாக திருப்பதி தேவஸ்தானமே அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இத்திருக்கோயிலில் பல்லவ, சோழர், பாண்டியர், சாளுக்கியர், விஜயநகர் மன்னர் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் உருவான கல்வெட்டுகள் ஆயிரத்தி நூத்தி எண்பது கல்வெட்டுகள் இத்தலத்தில் இருக்கின்றன. இக்கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழில் கல்வெட்டுகளாக உள்ளது. தெலுங்கு, கன்னட மொழிகளிலும் பல்வேறு காலகட்ட கல்வெட்டுகள் இங்கு உள்ளதாக சொல்கிறார்கள். இங்கு பிரம்மோற்சவம் என்பது மிகவும் சிறப்பு நடைபெறக்கூடியதாக இருக்கிறது. பிரம்மோற்சவம் என்பது ஒன்பது நாட்கள் நடைபெறும். இவ்விழாவில் பிரம்மா முதல் முதலாக நடத்தியதால் பிரம்மோற்சவம் என்று பெயர் பெற்றது. இந்த விழாக்களில் பிரம்மோற்சவம், வசந்த உற்சவம், பத்மாவதி பரிணாயம், அபிதேய அபிஷேகம், புஷ்ப பல்லக்கு என்று இங்கு விழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்று நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொண்ட விஷயம் திருப்பதி தேவஸ்தானத்தை பற்றியும் திருப்பதியின் வரலாறை பற்றியும் திருப்பதி எப்படி உருவாகியது என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.